அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மேங்கோ ஜாம். இதில் நம்ம எப்படி வீட்லேயே ரொம்ப டேஸ்ட்டாகவும் குழந்தைங்களுக்கு பிடிச்சவாகவும் எப்படி செய்யலாம்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம எப்படி செய்யணும்னு சொல்லி ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.
பிஸ்மில்லா. மாங்காய் ஜாம் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ரெண்டு மாங்காவை எடுத்திருக்கேன். இந்த மாங்காவை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு தோலெல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. மாங்காய் ஜாம் செய்யும் போது தோலெல்லாம் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் சீவணும். நம்ம நல்லா சீவி எடுத்தாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன துண்டுங்களாக நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். கட் பண்ணிவிட்டு இதையும் ஒரு தடவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் இந்த மாங்காய் துண்டுங்கள்லாம் நம்ம சேர்த்து நல்லா வேக விட போகிறோம். அப்போ தான் வெந்ததுக்கப்புறமா நம்ம ஜாம் செய்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ இதை முங்குற அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்க்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாதான் அதுக்கு கரெக்டான பதத்தில் நம்மளுக்கு வரும். நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த சம்மர் டைமில் மாங்காய் நல்லா எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி வாங்கி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் பூரி, ப்ரெட்டு அந்த மாதிரி இதில் கூட நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. இது நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணுறனால நல்ல உங்கள் குழந்தைங்களுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு மூணு விசில் வந்துருச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி நம்ம பார்ப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இதில் சின்ன சின்ன துண்டுங்க இருக்கும் டைட்டாக. இது எல்லாத்தையும் நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் மசிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்குன்னு நினைக்காதீங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம வேக வைக்கும் போது கண்டிப்பாக அந்த தண்ணியெல்லாம் நம்ம இழுத்துறோம். இப்போ அடுத்ததாக நம்ம ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம மசிச்சு வச்ச அந்த மேங்கோ சிரப்பை இதில் சேர்த்துப்போம். இது நல்லா நீரெல்லாம் இழுத்துட்டு நம்மளுக்கு கெட்டியாகிற அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் நான் கிண்டிக்கிட்டே இருந்தேன். அதனால் இந்த பதத்துக்கு நம்மளுக்கு வந்திருக்கு. நீங்கள் சைட்லலாம் ஏதாவது இருந்தாலும் எடுத்து விடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சுகர் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு மாங்காய்க்கு நூறு கிராம் சுகர் கரெக்டான அளவாக இருக்கும். அப்படி உங்களுக்கு சுகர் பத்தலைன்னாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் சால்ட்டு எப்பயுமே ஸ்வீட் செய்யும் போது சால்ட்டு இருக்கும், சால்ட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திங்கன்னா ஸ்வீட் நல்லா இனிப்பு தூக்கலாக இருக்கும். இப்போது அடுத்ததாக ஒரு பிஞ்சு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், அது ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் நல்ல மணமாகவும் இருக்கும். சில்லி பவுடர் வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ண கூட செய்யலாம். இப்போது நல்லா இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சைடில் கூட இது பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விட்டு நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துருச்சின்னு சொல்லி ஜாம் ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதுக்கு மேலே நீங்கள் கிண்டி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா டைட்டாகிடும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு கண்ணாடி பவுல் அந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சு எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.